வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் நாற்பத்தி ஆறு, பணமும் குணமும் என்பது தலைப்பு. பணத்திற்கும் பண்பிற்கும் நடக்கும் போட்டியால் குணத்தில் மனிதர்கள் குறைந்தோராகின்றார்கள். நாம் பரவலாக இன்று சொல்லுகின்ற விஷயம், மக்களிடம் நற்குணங்கள் குறைந்து கொண்டே வருகிறது. பொய் சொல்வது, ஏமாற்றுவது இதெல்லாம் சகஜமாகிவிட்டது. நேர்மை, தூய்மை, அன்பு, இந்த பண்புகளையெல்லாம் தொலைத்து விட்டோமே என்று கவலைப்படுகிறோம் அல்லவா? அதற்கான காரணம் என்னவென்று அருட்தந்தை சொல்கிறார்கள். ஏன் மக்களிடம் இன்று நற்குணங்கள் குறைந்து காணப்படுகிறது என்றால், பணத்திற்கும் பண்பிற்கும் இடையே நடக்கும் போட்டியில் பணம் வென்று விடுகிறது. உதாரணமா, ஒரு சமுதாயத்தில் செல்வந்தர் ஒருவர் இருக்கிறார். அநியாயமா பணம் சம்பாரிச்சு வச்சிருக்கார், நேர்மையான வழியில் சம்பாதித்தது அல்ல. அதே ஊரில் ஒரு சாதாரண எளிய மனிதர் வாழ்கிறார். நற்குணங்களின் உறைவிடமாக திகழ்கிறார். நல்ல பண்புகளில் சிறந்தவராக இருக்கிறார். ஆனால் அவரிடம் செல்வம் இல்லை. திருவள்ளுவர் சொல்வார் அல்லவா, இருவேறு உலகத்து இயல்பு திருவேறு தெல்லியராதலும் வேறு. ரெண்டும் வேற வேற உலகம் பாங்கிறார். செல்வந்தராக இருப்பதும் தெளிந்த அறிவுடைய உடையவராக இருப்பதும் வேறு வேறு உலகத்தை சேர்ந்த விஷயங்கள். அதுபோல இந்த செல்வந்தரிடம் நற்குணங்கள் இல்லை, ஆனால் ஒரு மனிதரிடம் நற்குணங்கள் இருக்கிறது, செல்வம் இல்லை. நீங்க யாரை மதிப்பீங்க? நீங்கள் என்பதை விட இன்று சமுதாயம் யாருக்கு மதிப்பு கொடுக்கிறது? பணத்திற்குத்தான் மதிப்பு தருகிறது. பணம் வந்த வழியை பற்றி இங்கு யாரும் கவலைப்படுவதில்லை. அப்பொழுது மக்கள் எதை நோக்கி ஓடுவார்கள்? சமுதாயம் எதை மதிக்கிறதோ அதை நோக்கி ஓடுகிறார்கள். என்றைக்கு சமுதாயம் பணத்தை விட பண்பை மதிக்கத் தொடங்குகிறதோ அன்றுதான் மக்கள் பண்பு நலன்களில் உயர்ந்து வருவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.